السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் ரமலான் மாதத்தை பூர்த்தி செய்து பெருநாள் தொழுகையில் நாம் அனைவரும் ஒன்று கூடி இருக்கின்றோம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த ரமலான் மாதத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அல்லாஹுவை அஞ்சக்கூடிய இறை அச்சத்திற்குரிய ஒரு நல்ல பயிற்சியை இந்த மாதத்திலிருந்து நாம் பெற்றிருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய உடல்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாதிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய உடல்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய தோற்றங்களை பார்ப்பதில்லை, வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களைத்தான் பார்க்கின்றான். இந்த மாதத்தில் நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக நம்முடைய உள்ளத்தை நாம் ஆக்கியிருந்தோம். அந்த பயிற்சி மற்ற மாதங்களிலும் நம்மிடத்திலே வெளிப்பட வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல நல்ல வழிகாட்டுதல்களை தந்திருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கத்திலே சமத்துவம், சகோதரத்துவம், யாரும் யாருக்கும் அடிமை அல்ல, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நாம் அனைவர்களும் அடிமை என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹல் யா அய்யுஹன் நாஸ், இன்ன ரப்பக்கும் வாஹிதா, உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன். வ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு ஒரே தந்தை. அலா அறிந்து கொள்ளுங்கள், லா ஃபضல லி அரபியின் வலா அலல் அஜமியின் இல்லா பித்தக்வா. அரபி மொழி பேசக்கூடியவனுக்கோ அல்லது அரபி மொழி அல்லாத அரபி மொழி பேசாத அஜமிகளுக்கோ இறையச்சத்தை தவிர வேறு எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. வலாலி அஜமியின் அலல் அரபியி, அதே போன்று அஜமி மொழி பேசக்கூடியவனுக்கோ அல்லது அரபி மொழி பேசக்கூடியவனுக்கோ இறையச்சத்தை தவிர வேறு எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. வலா அஸ்வத அலல் அஹ்மர், சிகப்பனை விட கருப்பனுக்கு எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. வலா அஹ்மர் அலல் அஸ்வத, அதே போன்று கருப்பனை விட சிகப்பனுக்கு எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. இல்லா பித்தக்வல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வதை தவிர. அன்பிற்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட மற்றொரு முக்கியமான விஷயம் தலைமைக்கு கட்டுப்படுதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, இத்தகுல்லாஹ அஸ்ஸ வஜல், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வஸ்மஉ, வஅதீஉ வஇன் உமிர அலைக்கும் அப்துன் ஹபஷியுன் முஜத்தஉன். உங்கள் ஒருவருக்கு கருப்பு நிற அடிமை தலைவராக ஆக்கப்பட்டாலும் அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். வஅஸ்மஉ வஅதீஉ மா காம ஃபீக்கும் கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வுடைய வேதத்தை நிலைநிறுத்தும் காலமெல்லாம், அதை பிரச்சாரம் செய்யும் காலமெல்லாம், அதன் அடிப்படையில் வழிநடத்தும் காலமெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த தலைவருக்கு கட்டுப்படுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உம்மத், இந்த முஸ்லிம் சமூகம் ஒரே தலைமையின் கீழ் செயல்பட்டிருக்குமே ஆனால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா விதமான சக்திகளையும் எதிர்கொண்டு மிகப்பெரிய வெற்றியை அது இந்த உலகத்திலே கண்டிருக்கும். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபஸ்மஉ வஅதீஉ மா காம ஃபீக்கும் ஃபீ மா காம ஃபீக்கும் கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வுடைய வேதத்தை பிரச்சாரம் செய்யும் காலமெல்லாம் அந்த தலைவருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அதே போன்று அன்பிற்கினியவர்களே, இந்த நாளிலே உங்களுக்கு நான் வசியத் செய்து செய்திருப்பது, உங்களுக்கு நான் உபதேசமாக சொல்ல விரும்புவது, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை, அடுத்தவர்களுடைய மானத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெறக்கூடிய அந்த ஹஜ்ஜின் போது மக்களை பார்த்து கேட்டார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, ஐயோமின் ஹாதா, இந்த நாள் எந்த நாள் என்று தெரியுமா? காலு, அவர்கள் சொன்னார்கள், யௌமுன் ஹராமுன், இந்த நாள் கண்ணியமான நாள். கால ஃபீ ஐ பலதின் ஹாதா, இந்த ஊர் எந்த ஊர் என்று தெரியுமா? காலு, அவர்கள் சொன்னார்கள், பலதுன் ஹராமுன், புனிதமான ஊர். ஃபையு ஷஹ்ரின் ஹாதா, இந்த மாதம் எந்த மாதம் என்று தெரியுமா? காலு, அவர்கள் சொன்னார்கள், ஷஹ்ருன் ஹராமுன், புனிதமான மாதம் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன திமாஉக்கும், அதே போன்றுதான் உங்களுடைய இரத்தமும், வ அராதுக்கும், உங்களுடைய கண்ணியமும், உங்க ஒருவனுடைய மானமும் எப்படி இந்த நாள் புனிதமான நாளோ, இந்த மாதம் புனிதமான மாதமோ, இந்த ஊர் புனிதமான ஊரோ, அதை போன்று உங்களுடைய ஒருவருடைய செல்வமும் ஒருவருடைய மானமும் அவருடைய கண்ணியமும் புனிதமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை பாதிக்கக்கூடிய அல்லது அடுத்தவருடைய பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் உண்மையான முஸ்லிம் ஈடுபடக்கூடாது. இதை இந்த நாளிலே உறுதிமொழியாக நாம் எடுத்துக்கொள்வோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு உபதேசத்தை செய்தார்கள். லா தர்ஜிஉ பஅதி குஃபாரன் யத்ரிபு பஅதுக்கும் ரிகாப பஅதின். உங்களில் ஒருவர் மற்றொருவருடைய கழுத்தை வெட்டி கொண்டு இறை நிராகரிப்பாளராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே நடந்து கொண்டிருப்பதும் அதுதான். முஸ்லிம்கள் முஸ்லிம்களை தாக்கிக் கொள்கின்றார்கள், முஸ்லிம்கள் முஸ்லிம்களை அடித்துக் கொள்கின்றார்கள், முஸ்லிம்கள் முஸ்லிம்களுடைய ரத்தங்களை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு உலகத்திலே நாம் நேரடியாக கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, முஸ்லிம் போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லிம் போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை அச்சுறுத்தக்கூடிய வகையில் சில கூட்டங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மொத்த ஆக அவர்களுடைய சிஃபத்துகளை தன்மைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஹவாரிஜுகளுடைய தன்மைகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அத்தனை தன்மைகளும் அந்த கூட்டத்திலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அவர்களை நம்முடைய சமூகம் இன்றைக்கு இஸ்லாமிய போராளிகள் என்று பாராட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிபாபுல் முஸ்லிம் ஃபுசூகுன், ஒரு முஸ்லிமை திட்டுவது அது பாவமான காரியம். வ கிதாலுஹு குஃப்ருன், அந்த முஸ்லிமை கொலை செய்வது அது குஃபுர், இறை நிராகரிப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த காரியத்தை இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திலே நாம் கண்டு கொண்டிருப்போம். இந்த ஒரு நிலையில் இருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும், நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு நாளிலே பெண்களுக்கென்று சில சிறப்பான உபதேசங்களை செய்கின்றார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டில் எந்த ஒரு கொள்கையும் எந்த ஒரு சித்தாந்தமும் வழங்காத அளவுக்கு பெண்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் பல உரிமைகளை கொடுத்திருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு விதமான சலுகைகளை பெண்களுக்கு வழங்கி இருக்கின்றான். பெண்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய கணவனை தேர்வு செய்யக்கூடிய உரிமை, மறுமணம் செய்யக்கூடிய உரிமை, வியாபாரம் செய்யக்கூடிய உரிமை, கல்வி கற்கக்கூடிய உரிமை, இப்படி அனைத்து விதமான உரிமைகளையும் பெண்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் வழங்கி இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய விஷயத்திலே மக்களை பார்த்து சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்களுடைய விஷயத்திலே நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னக்கும் அகத்துமுஹுன்ன பிஅமானில்லாஹ், அவர்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய அமானிதமாக பெற்றிருக்கின்றீர்கள். வஸ்தஹ்லல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு அவனுடைய உடன்படிக்கையின் மூலம் நீங்கள் அவர்களை ஹலாலாக்கிக் கொள்கின்றீர்கள். வலக்கும் அலைஹின்ன அல்லா யுதீன ஃபுரூஷக்கும் அஹதன் தக்ரஹூனஹு, அதே போன்று பெண்கள் கணவன் யாரை வெறுப்பானோ அவர்களை வீட்டிலே அனுமதிக்காமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான உபதேசத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று பெண்கள் ஏதாவது தவறான நடவடிக்கையிலே ஈடுபட்டால் ஃபைன் ஃபஅல்ன ذلك ஃபضربوهن ضربا غير முபர்ரிஹின், அவர்கள் தவறான நடவடிக்கையிலே ஈடுபட்டால் காயம் ஏற்படாதவாறு நீங்கள் அடியுங்கள். வலஹுன்ன அலைக்கும் ரிஸ்குஹுன்ன வ பில் மஅரூஃப், நல்ல முறையில் அவர்களுக்கு உணவு கொடுங்கள், நல்ல முறையில் அவர்களுக்கு ஆடை அணிவித்துக் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களில் தன்னுடைய மனைவிமார்களோடு ஒரு கணவன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற முக்கியமான உபதேசங்களை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்ற ஒரு பெருநாளிலே பெண்களுக்கு இன்னும் சில உபதேசங்களை சொல்கின்றார்கள். யா மஅஷரன் நிசா, பெண்களே, தஸத்தக்ன, நீங்கள் தர்மம் செய்யுங்கள். ஃபஇன்னி ரஅய்துகுன்ன அக்ஸர அஹ்லின் நார், அதிகமான நரகத்திலே அதிகமானவர்களாக உங்களைத்தான் நான் பார்க்கின்றேன். உடனே ஒரு பெண்மணி, அல்லாஹ்வின் தூதரவர்களே, இப்படி நாங்கள் நரகத்திலே அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்கின்றார்கள். வதக்ஃபுர்னல் துக்ஸிர்னல் லஅன, நீங்கள் அதிகமாக சபிக்கின்றீர்கள். வதக்ஃபுர்னல் அஷீர, நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? கணவனுக்கு மாறு செய்கின்றீர்கள், கணவனிடத்திலே நன்றி கெட்டத்தனமாக நடக்கின்றீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய இரண்டு குணங்களை சுட்டி காட்டினார்கள். எனவே அன்பிற்கினிய சகோதரிகளே, இந்த இரண்டு மோசமான குணங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு சில உபதேசங்களை செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், இஸ்தௌசூ பின் நிசா, பெண்களிடத்திலே நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். ஃபைனல் மர்அத குலிகத் மின் லில்இன், ஒரு பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றாள், அதை நீங்கள் ஒரே அடியாக நிமித்துவிட வேண்டும் என்று நினைத்தால் முறிந்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு இந்த சமூகம் மிக எளிமையாக சொர்க்கத்திற்கு செல்வதற்குரிய அனைத்து விதமான வழிகளையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், உஅ்புது ரப்பக்கும், உங்களுடைய ரப்ப ரப்பை நீங்கள் வணங்குங்கள். வஸல்லு ஹம்சக்கும், ஐந்து நேர தொழுகைகளை முறைய முறையாக பேணுங்கள். வஸூமு ஷஹரக்கும், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோருங்கள். வஅத்து ஸகாத் அம்வாலிக்கும், உங்களுடைய செல்வத்திலிருந்து ஜகாத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். வஅதீஉ அம்ரக்கும், உங்களுக்கு தலைமையாக யார் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். தத்ஹுலுல் ஜன்னத ரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் உங்களை சொர்க்கத்திலே பிரவேசிப்பான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை குறித்து சொல்லும் போது சொன்னார்கள், மன் ஹாஃபத அலைஹா, இந்த தொழுகையை யார் பேணுகின்றார்களோ, கானத் லஹு நூருன் கானத் லஹு நூரன், அது மறுமை நாளில் அவர்களுக்கு ஒளியாக இருக்கும். வ புர்ஹானன், தெளிவான சான்றாக இருக்கும். வ நஜாத்தன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் அவர்களுக்கு ஈடேற்றமாக இருக்கும். வமன் லம் யுஹாஃபிஸ் அலைஹா, யார் இந்த தொழுகையை பேணவில்லையோ, லம் யகுல் லஹு நூருன், அது அவர்களுக்கு ஒளியாக இருக்காது. வலா புர்ஹானுன், அவர்களுக்கு ஆதாரமாக இருக்காது. வலா நஜாத்துன், மறுமையிலே அவர்களுக்கு ஈடேற்றம் இருக்காது.
وَكَانَ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَفِرْعَوْنَ وَهَامَانَ. ஹாமானுடன், காரூனுடன், ஃபிர்அவுனுடன் அந்த மனிதன் மறுமையிலே இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாளிலே நாம் சகோதரத்துவ வாஞ்சையோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் சகோதரத்துவத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், மூமின்கள் அனைவர்களும் சகோதரர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்ட உண்மையான முஸ்லிம், அவனுடைய தன்மைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லும் போது சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமன் நாஸ் மின் லிசானிஹி வ யதிஹி. எந்த ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு தன்னுடைய நாவின் மூலமாகவோ தன்னுடைய கரத்தின் மூலமாகவோ தொல்லை கொடுக்காமல் இருக்கின்றானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்று சொன்னார்கள். வல் முஃமின் மன் அமினஹு நாஸ் அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம். மூமின் என்பவன் அவன் பிறருடைய இரத்தத்திற்கும் பிறருடைய பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்பவனாக இருப்பான், அவன்தான் மூமின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட மூமின்களாக, அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அதே போன்று அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்களுக்கு இந்த மார்க்கத்தினுடைய நிலைப்பாட்டை தெளிவாக விளக்கி சொல்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டில் இந்த முஸ்லிம் சமூகம் பயணிக்கும் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், நாளை மறுமையிலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருக்கும்போது ஒரு கோட்டை கிழித்தார்கள். கிழித்து விட்டு சொன்னார்கள், ஹாதிஹி சபீல் ஹாதிஹி. அவர்கள் வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் அதிகமான கோடுகளை கிழித்துவிட்டு நேராக ஒரு கோட்டை கிழித்தார்கள். கிழித்துவிட்டு சொன்னார்கள், அலா குல்லி சபீலின் மின்ஹா ஷைத்தானுன் யதுஊ இலைஹி. ஷைத்தான் இந்த அனைத்து பாதைகளில் இருந்தும் உங்களை அவன் அழைத்துக் கொண்டே இருப்பான். பிறகு ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள், வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான பாதை, ஃபத்தபிஊஹு, இந்த பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள், வலா தத்தபிஉ சுபுல, வேறு பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, மற்ற பாதைகள் அல்லாஹ்வுடைய வழியை விட்டும் உங்களை பிரித்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உபதேசங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த சொன்ன இந்த உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வெற்றியை தருகின்றான். அதே போன்று அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமூகம் ஏராளமான குழப்பமான சூழ்நிலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஹவாரிஜிகளுடைய சிந்தனை இந்த உலகத்திலே மிகைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். முஸ்லிம்களை காபிர்களாக்குவது, குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரான கருத்துக்களை பிரச்சாரம் செய்வது, இளைஞர்களை மூளை சலவை செய்து அவர்களை தீவிரவாதத்தின் பக்கம் தூண்டுவது, இப்படிப்பட்ட ஹவாரிஜிய சிந்தனைகள் இன்றைக்கு உலகத்திலே பல முஸ்லிம் நாடுகளையும் ஆட்கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹவாரிஜிகளை குறித்து மிக கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இந்த ஹவாரிஜிகள் இவர்கள் பேசுவது இனிமையாக இருக்கலாம், ஆனால் இவர்கள் மடையர்களாக இருப்பார்கள், இஸ்லாமிய அறிவில்லாதவர்களாக இருப்பார்கள். அதே போன்று அன்னஹும் லா யுஜாவிசு ஈமானஹும் ஹனாஜிரஹும், இவர்களுடைய ஈமான் இவர்களுடைய தொண்டை குழியை அடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று எப்படி வில்லில் இருந்து அம்பு வேகமாக வெளியேற விடுமோ அதே போன்று இவர்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை குறித்தும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இவர்களை நாம் பார்க்கும்போது நம்முடைய தொழுகையை விட இவர்கள் அதிகமாக தொழுவதை போன்றிருக்கும், நாம் நோன்பு நோற்பதை விட அதிகமாக இவர்கள் பேணுதலாக நோன்பு நோற்பதை போன்றிருக்கும், இபாதத்துகளில் எல்லாம் கடும் முயற்சியுடையவர்களாக இருப்பார்கள். இதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எச்சரித்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஆனால் இவர்களுடைய உள்ளத்திலே ஈமான் இருக்காது என்று இவர்களை எச்சரித்தார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் அஹ்மது அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், லா அலமு ஃபில் அர்தி கௌமன் அஷர்ர மின்ஹும், இவர்களை விட கேடுகெட்ட ஒரு சமூகம் இந்த பூமியிலே இருக்காது என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று இந்த ஹவாரிஜிகளுடைய தன்மைகள் என்ன என்று சொன்னால், அவர்கள் ஈமானுடையவர்களை, முஸ்லிம்களை கொலை செய்வார்கள். இன்றைக்கு அதுதான் ஈராக் ஈரான் ஈராக்கிலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஈராக்கிலே என்ன செய்கின்றார்கள்? முஸ்லிம்களை கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சவுதியினுடைய அந்த பார்டரில் உள்ள இந்த சவுதியினுடைய அஸ்கரிகளை கொலை செய்கின்றார்கள் நோன்பாளிகளாக இருக்கும் நேரத்தில். அதே போன்று அவர்கள் கியாமுல் லைலை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தொழுகையாளிகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை கொலை செய்த செய்திகளை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதே போன்று அன்பிற்கினியவர்களே, இவர்கள் வயதுஊன அஹ்லுல் அவ்சான், இவர்கள் சிலை வணங்கிகளின் பக்கம் சாயலுடையவர்களாக இருப்பார்கள். அதே போன்று முஸ்லிம்களை கொலை செய்வார்கள் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முன்னறிவிப்புகளை செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இவர்கள் முஸ்லிம் தலைவர்களை அவர்களை வழிகேடர்கள் என்று விமர்சனம் செய்வார்கள். இதுவும் ஹவாரிஜிகளுடைய தன்மையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்னஹும் யத்உன இலா கிதாபில்லாஹ், அவர்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவதாக சொல்வார்கள், ஆனால் அவர்கள் உண்மையிலேயே குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற மாட்டார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற வழிகட்ட சிந்தனைகளை விட்டும் வழிகட்ட கூட்டங்களை விட்டும் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் சஹாபாக்களை மட்டமாக நினைப்பார்கள். ஹவாரிஜிகள் சஹாபாக்களை விட எங்களுக்கு தான் அதிகமாக அறிவு இருக்கின்றது என்று சஹாபாக்களை மட்டமாக இருப்பார் நினைப்பார்கள். அன்னஹும் லா யரவுன லி அஹ்லில் இல்ம் வல் ஃபضل ولذا زعموا أنهم أعلم من علي بن أبي طالب وابن عباس وسائر الصحابة. علي بن أبي طالب رضي الله عنه அவர்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களை போன்ற மூத்த சஹாபாக்களை எல்லாம் நிராகரிப்பார்கள். அவர்களை விட நாங்கள் தான் அறிவாளிகள் என்று சொல்வார்கள். இதையெல்லாம் நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்திற்கு இன்னும் சில முக்கியமான எச்சரிக்கைகளை செய்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சயகூனு ஃபீ ஆகிரி ஸமான், காலகட்டங்களில் இறுதியான காலகட்டத்தில் ஒரு கூட்டம் தோன்றும். நாசுமின் உம்மத்தி, என்னுடைய சமூகத்திலிருந்து ஒரு கூட்டம் உருவாகும். அவர்கள் யுஹத்திசூனக்கும் பிமா லம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், உங்களுடைய நீங்களோ உங்களுடைய முன்னோர்களோ கேட்டிராத புதிய புதிய கருத்துக்களை எல்லாம், புதிய புதிய செய்திகளை எல்லாம் அவர்கள் சொல்வார்கள் உங்களுக்கு மத்தியிலே. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனையும் ஹதீஸையும் சலஃபு சாலிஹீன்கள் சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்களோ, எப்படி பின்பற்றினார்களோ, அப்படி பின்பற்று பின்பற்றுவதன் மூலமாகத்தான் நமக்கு நேர்வழி இருக்கின்றது. இன்றைக்கு இறை நிராகரிப்பின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஷிர்க்குக்கு ஆதரவு ஆதாரங்களை திரட்டக்கூடிய நரகத்தினுடைய அழைப்பாளர்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நீங்களோ உங்களுடைய முன்னோர்களோ கேட்டிராத புதிய புதிய செய்திகளை எல்லாம் அவர்கள் மக்களுக்கு சொல்வார்கள். ஃபஇய்யாக்கும் வஇய்யாஹும், அப்படிப்பட்டவர்களை நீங்கள் எச்சரித்து தவிர்த்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தீமைகளை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நரகத்து அழைப்பாளர்களை பற்றி எச்சரிக்கை செய்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், சில மக்கள் தோன்றுவார்கள், அவர்கள் நஅம் துஆத்துன் இலா அப்வாபி ஜஹன்னம், நரகத்தின் பக்களை நரகத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள். மன் அஜாபஹும் இலைஹா கதஃபூஹு ஃபீஹா, யார் அவர்களுக்கு பதிலளிக்கின்றார்களோ அவர்கள் நரகத்திற்கு சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்திலே ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஹும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய தன்மைகள் என்ன என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயத்தகல்லமூன பி அல்சினத்தினா, அவர்கள் நாம் பேசுவதை போன்று பேசக்கூடியவர்கள், ஆனால் அவர்கள் நரகத்தின் அழைப்பாளர்கள். அப்போது அந்த காலகட்டத்திலே நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தல்ஸமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன் வ இமாமஹும், முஸ்லிம்களுடைய ஜமாஅத்தோடு நீ உறுதியாக பற்றி பிடித்துக் கொள், அந்த இமாமை பின்பற்றி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இந்த பெருநாளிலே நாம் ஒரு உறுதியான உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். வழிகட்ட கூட்டங்களாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த கூட்டங்களை எல்லாம் அடையாளப்படுத்தினார்களோ அவர்களை விட்டும் நாம் விலகி இருக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே, அதே போன்று இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் இன்றைக்கு ஏராளமான குஃப்ரான ஷிருக்கான காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கபர் வணக்கம், கபருக்கு அறுத்து பலியிடுதல், கபரில் கபரு கபரிலே அடங்கப்பட்ட மக்களிடம் அழைத்து பிரார்த்தனை செய்தல், இது போன்ற ஏராளமான ஷிருக்கான பித்அத்தான காரியங்கள் நடைபெற்று வருகின்றது. அந்த ஷிருக்கான பித்அத்தான காரியங்களை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானாக. அதே போன்று அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷிருக்கான பித்அத்தான காரியங்கள் எங்கெல்லாம் நடைபெறுகின்றதோ அந்த மக்களுக்கு ஷிருக்கினுடைய விபரீதத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் நோற்ற நம்முடைய நோன்பையும் நம்முடைய இரவு தொழுகைகளையும் அல்லாஹ் முழுமையாக அங்கீகரிப்பானாக. தகப்பல் அல்லாஹ் மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் சாலிஹான அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.